அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு விவசாயியோட வெற்றி பதிவு. அந்த விவசாயி என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டே பொருள் தான் கொடுத்துருக்காரு தென்னை மரத்துக்கு. ஒன்று மீனமிலம், இன்னொன்று எருக்கு கரைசல். இந்த ரெண்டு மட்டுமே கொடுத்துருக்காரு. என்ன நடந்துருச்சு தெரியுமா? ஒரு குத்தகை கொடுத்தவன் ஓடி போயிட்டான். 5 வருஷமாக அந்த தோட்டத்தை பார்த்துக்கல. 5 வருஷமாக இவர் கல்ஃபில் இருந்திருக்காரு. கல்ஃப்லேருந்து திருப்பி வர்றாரு. வந்து பார்த்தா மரம்லாம் கேவலமாக இருக்குது. அப்போ இதை திருப்பி சரி பண்ணணுங்கிற விதத்தோட நம்மள்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பொருளை மட்டும் திருப்பி திருப்பி கொடுக்குறாரு. அதோட விளைவு என்ன தெரியுங்களா? காய் இந்த சைஸில் உள்ள மொத்தம் மட்டை எடுத்ததுக்கப்புறம் காய் இந்த சைஸு 150 கிராம் இருந்த ஒரு காய் இன்றைக்கி அவர் அந்த வெயிங் மிஷினில் வச்சு காட்டுறாரு. 1 கிலோ 150 கிராம் இருந்தது 1 கிலோ, 1 கிலோ 100 கிராம். அவ்வளோ பெரிய காய் எப்படி வரும்? ரெண்டே பொருளுங்க. நம்பிக்கைக்காக சொல்கிறேன். உங்களுக்கு அந்த விவசாயியோட நம்பர் வேணும்னா, அந்த ஃபோட்டோ வேணும்னா, அந்த பதிவு வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். பாருங்கள், நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க. நான் சொல்கிறத விட அவர்கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வரும்ல. செய்யுங்க. இந்த ரெண்டே பொருள் தான். ஒன்று மீனமிலம், இன்னொன்று எருக்கு கரைசல். எருக்கு கரைசல்னா என்ன? 200 லிட்டர் ட்ரம்மில் 180 லிட்டர் தண்ணியோட எருக்கு இலை மொத்த நீளம் இருக்கு இல்லைங்களா, பாதியில் உடைக்கிறோம். கையில் கேரி பேக்கை மாட்டிக்கிட்டு சின்ன சின்னதாக உடைக்கிறோம். இலை, பூ, தண்டு காயெல்லாம் உள்ளே போடுறோம். ஊற வைக்கிறோம். 5 நாள் ஊற வச்சு மரத்துக்கு 3 லிட்டருன்னு ஊற்றுறோம். ஏக்கருக்கு 70 மரம், 200 லிட்டர் தண்ணி 3 லிட்டரு பிரித்து ஊற்றுறோம். அதே இதில் 3 லிட்டரு மீனமிலமும் ஊற்றிக்கலாம், கொடுக்கலாம். எருக்கு செடி உங்களுக்கு தெரியும், வேலியில் சும்மா கிடக்கிறது. இந்த ரெண்டு மட்டுமே போட்டாங்க. எப்படி காய் பெருசாகும்? நல்லா தெரிஞ்சுக்கங்க. எருக்கில் இருக்கக்கூடியது மெக்னீசியமும் போரானும். இந்த மெக்னீசியம் போரானும் தான் ஒரு காய் வந்து நல்ல வடிவம் கிடைக்கிறதுக்கும், கட்டமைப்பு, கடித்தா ஒரு தேங்காய் சில்லை கடித்தா நறுக்கு நறுக்குங்குது பார்த்தீங்களா, அந்த கட்டமைப்பு அதை கொடுக்கறதும், அந்த இனிப்பு சுவையை கொடுக்கறதும், உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரோட அளவு 375லேருந்து 400 மில்லி இருக்கிற மாதிரி அமைப்பும் ஒருனோட வடிவம் கிடைக்கிறதுக்கு அடிப்படைங்க. அதான் அதில் இருக்குது. அந்த பொருளை பொறுத்தவரை நீங்கள் கடையில் போட்டு வாங்குறீங்களா, 2000 ரூபாய் 1500 ரூபா போட்டு வாங்குறீங்க. எருக்கு சும்மா கிடக்குதுங்க, அதை தூக்கி உள்ளே போடுங்க. இங்கே பாருங்கள், பொதுவாக அந்த சத்தெல்லாம் எப்படின்னா, சோத்துக்கு சாப்பிட்றப்ப ஊறுகாயை தொட்டு சாப்பிட்றோம், சரிங்களா? தொட்டு சாப்பிட்றோம். அந்த அளவு தான் பண்ணணும். அதுக்காக அதே ஊறுகாயவே நம்ம உணவாக சாப்பிட முடியாது, ஓகேங்களா? அது மாதிரி தான் அந்த திரவம். ஆனால் ஊறுகாய் இருந்தால் வேகமாக சோறு உள்ளே போதில் அந்த வேலையை தான் அது செய்யுது. அதனால் தயவு செய்து இந்த பதிவை பார்க்குறவங்க, ஏன்னா அன்றைக்கெல்லாம் கேட்டிருந்தீங்க, சிவகங்கை மாவட்டத்துலேருந்து புதுக்கோட்டையிலேருந்து கேட்டிங்கள்ல, உங்கள் மரம் நல்லா இருக்கணும்னா அந்த ஒரு பொருள் உங்களை காப்பாற்றும், எருக்கு இலை. ரெண்டாவது மீன் அமிலம். சும்மா இருக்கிறப்ப ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மீன் அமிலம் போட்டு வைங்கப்பா. பெயிண்ட்டு டப்பா இருக்குது பார்த்தீங்களா, 40 லிட்டர் பெயிண்ட் டப்பா போட்டு வச்சா அது அப்படியே ரொட்டேஷனில் கொடுத்துக்கிட்டே வரலாம். கொடுக்க கொடுக்க மரத்துடைய நோய் இல்லாத தன்மை இருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தென்னை மரத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கக்கூடிய இலையோட நுனியெல்லாம் கருப்பு கலரில் காஞ்சி போய் கிடக்குதா? காஞ்சே இருக்குமா? இதுதான் குறைபாடு. சாம்பல் சத்து குறைபாடு, மெக்னீசியம் சத்து குறைபாடு, மணிச்சத்து குறைபாடு. இதை தான் நம்ம கொடுக்குறோம். இந்த ரெண்டு பொருள் மட்டும் குறைந்த செலவில், குறைந்த உற்பத்தி செலவில். இதை போய் நீங்கள் கெமிக்கல் கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு தடவைக்கு குறைஞ்சபட்சம் 12,000 ரூபாலேருந்து 16,000 ரூபா செலவு வரும். எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணுறீங்க? இருக்கிற பொருளை பயன்படுத்துங்க. ஒன்று, பயிர் வந்து நல்ல உரமாக இருந்துச்சுன்னா வண்டு தாக்கம் வராது. பயிர் உரமாக இருந்ததுன்னா நோய் தாக்கம் வராது. கொடுக்குற கொஞ்சம் தண்ணீரையும் எடுத்துக்கிற அளவுக்கு அதோடைய உடல் திறன் வந்துடும். மரத்தோட மட்டைகள் ஒரு மாதத்துக்கு ஒரு மட்டை வரணும், ஒரு மாதத்துக்கு ஒரு குலை வரணும். அதான் அதோட அடிப்படை. வருதான்னு பாருங்க. அந்த ரகத்துக்கு ஏற்ற மாதிரி காய்கள் வைக்கிதான்னு பாருங்க. எண்ணிக்கை 20 காய் வைக்கணும்னா 20 காய், 26 காய்னா 26 காய், 30 காய்னா 30 காய் வைக்கணும். வச்சா தான் அது கரெக்டான அந்த வளர்ச்சியில் இருக்குன்னு அர்த்தம். இந்த இரண்டே பொருள்கள் தயவுசெய்து மறந்துடாதீங்க. இதை நீங்கள் தெரிஞ்சாலும் உங்களுடைய உறவினர்களுக்கு சொல்லுங்கள். இந்த பதிவை பாருங்கள், சரிங்களா? சந்தேகம் இருந்தால் கீழே கொடுத்துருக்க நம்பரில் கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.